நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் நாம் துவைக்கும் துணியை எந்த திசையில் காய வைக்க வேண்டும், துணியை எப்பொழுது துவைக்க வேண்டும், எப்பொழுது துவைக்கக்கூடாது, நமக்கு வெளியே இடம் இல்லை கட்டி, அதாவது ஒரு ஸ்க்ரீன் மாதிரி ஒரு நூல் கட்டுறதோ சணல் கட்டுறதோ ஸ்க்ரீன் மாதிரி கட்டிட்டு அதில் துணி காய வைக்கிறோம். இப்போ எல்லாமே வந்துடுச்சு, ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வந்துடுச்சு. எந்த திசையில் செஞ்சால் நல்லாயிருக்கும், எந்த திசையில் இருந்தால் நோய் கொடுக்கும். சில பேர் கிராமத்துலலாம் இன்னும் வந்து சிட்டியில் கூட என்ன செய்கிறாங்க, துணியை துவைச்ச பிற்பாடு மேல் மாடியில் போய் காய வச்சிடுறாங்க வெயிலில். அது நல்லதா? பாருங்கள், ஃபஸ்ட்டு சொல்கிறேன், நீங்கள் வேலைக்கு போகிற ஆண் பெண்ணாக இருந்தாலும் துணியை சூரியன் மறைஞ்ச பிற்பாடு துவைக்கக்கூடாது. 6 மணிக்கு அப்புறம் சூரியன் மறைஞ்ச பிற்பாடு துணியை துவைக்கக்கூடாது, துணியை ஊற வைக்கக்கூடாது. ஏனென்றால் துணி சாயந்தரம் ஊற வைச்சால் ராகு சுக்கிரனுடைய பிரச்சனை உருவாகி கணவன் மனைவிக்கு உறவுகள் பாதிக்கும், வீட்டில் நோய் நொடி அதிகமாகிவிடும். இப்பொழுது நமக்கு காய வைக்கிறதுக்கு வசதி இல்லைங்க. வீட்டுக்குள்ளேயே ஒரு நம்ம வந்து நூலை கட்டிட்டு அதில் துணியை காய வைக்கிறோம். என்ன சொல்லுது சாஸ்திரம் பாருங்க. சாஸ்திரம் சொல்லுது, ராகு மத்திய நாடி, ராகு மத்திய நாடியில் இருக்கின்றது ஐயா. அதாவது நம்ம சில நேரம் ஒரு வெஹிக்கலில் போகிறோம், 2 வீலரில், 4 வீலரில், 8 வீலரில் ஏதாவதுல போகிறீங்க, காரில் போகிறீங்க, பஸ்ஸில். ஒருத்தர் வந்து உக்காந்த உடனே நீங்கள் மூக்கை பிடிக்கிறீங்க, இவர் வந்து பழைய சொக்கா போட்டுட்டு வந்திருக்காரு, 4-5 நாள் பழசு சொக்கா அப்படின்னு ஒரு பேட் ஸ்மெல் வரும். அதுக்கு என்ன அர்த்தம்? ராகுன்னு அர்த்தம். அவர் பழசு கிடையாது. அவரை கேட்டிங்கன்னா காலையில் தான் சார் போட்டேன் அப்படின்வார். ஆனால் என்ன அர்த்தம்? அவரை கேளுங்க, பணம் இருக்கா? இல்லைன்னுவார். கடன் இருக்கா? இருக்கு அப்படின்வார். கடன் இருக்குன்றார். ஏன்னா சூரியன் வெளிச்சம் படாமல் வீட்டில் துணியை காய் வைத்தால் அந்த துணியில் ஸ்மெல் வரும், வாசனை வரும். அது ஒரு நாளோ 2 நாளோ நீங்கள் எவ்வளோ ஃபேன் போட்டாலும் ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்துதா அப்படின்னா ராகு ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு, இவருக்கு பணம் போகிற காலம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். இவருக்கு வந்து கடன் இருக்குது என்று அப்படியே அடித்து சொல்லலாம். அந்த துணியில் இருக்கிற பேட் ஸ்மெல்லை பார்த்துட்டு பாருங்கள், ஏழை பணக்காரன் துணி அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஏழையும் தன்னுடைய வீட்டில் குடிசையில் வாழ்ந்தும் துணியை துவைச்சிட்டு வெளியே காய வச்சா அவனுக்கு நோய் நொடி இருக்காது அப்படின்னு சொல்லுவேன். அதனால் எப்பொழுதுமே துணியை காலையில் துவைக்க வேண்டும். உங்கள் வீட்டில் சூரியன் வெளிச்சம் கிழக்கு திசையில் வந்தால் அங்கு வந்து நூலை கட்டி சணலை கட்டிட்டு ஸ்டீல் வயர் கட்டிட்டு அங்கே காய வைக்கணும். காய வச்ச பிற்பாடு சூரியன் மறையிறதுக்கு முன்னே அந்த துணியை எடுத்துடணும். சூரியன் மறையிற நேரம் இப்போது 6:30 இருக்குது, ஆனால் கொஞ்ச நாளில் வந்து 5:30 ஆகிடும். தீபாவளி நெருங்க நெருங்க டைம் வந்து ஷார்ட் ஆகும் இல்லையா? அந்த டைமுக்குள்ளே எடுத்துடணும். மேல் மாடியில் துணி காய வைக்கிறீங்க, ரொம்ப பழைய விஷயம், சில புக்கிலேயே இருக்காது, சில பேர் படிச்சே இருக்க மாட்டீங்க. சில பட்சிகள் பறவைகள் நைட்டில் பறந்து போகும். அதில் சில பட்சிகள் நாம் காய வச்ச துணிக்கு மேலே, அதுவும் விசேஷமாக குழந்தை துணியாக இருந்தால் அதில் வட்டம் விட்டு போய்விட்டால் அந்த துணி மறுநாள் அந்த குழந்தைக்கு நாம் கொடுத்தோம், அந்த குழந்தையை போட்டுடுச்சு அப்படின்னா அதுக்கு நோய் வந்துடுச்சுன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு நோய் கண்டிப்பாக வரும். அதனால் மேல் மாடியிலேயே துணி காய வைக்கும் பொழுது சூரியன் மறைகிறதுக்குள்ள அந்த துணி எடுத்துட்டு வந்துடணும். ஐயா வசதியே இல்லைங்க துணி காய வைக்கிறதுக்கு, என்ன செய்யறது? வீடை நான் கொஞ்சம் கடுமையாக சொல்கிறேன், அந்த வீட்டில் வாழாதீங்க. இல்லைன்னா சோம்பேறித்தனம் பண்ணாமல் ஒரு ஃப்ளாட்டில் வாழ்கிறீங்க, லிஃப்ட்லேருந்து மேல் மாடிக்கு போய் துணியை காய போட்டுட்டு வாங்க. சில பேருக்கு சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும், ஐயோ யார் மேலே மாடிக்கு போகிறான் அப்படின்னு. அப்பொழுது நோய் வரும்னு அர்த்தம். வீட்டில் வெயில் வெளிச்சம், சூரியனுடைய வெளிச்சம் காலையிலேயோ சாயந்தரமோ உதயமோ அஸ்தமோ வெளிச்சம் வரவில்லை, அந்த மாதிரி வீட்டில் வாழ்கிறவங்க எல்லோருக்கும் அதில் வீட்டுக்குள்ளே துணி காய வச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லோருக்கும் ஃபைனான்சியல் லாஸ் இருக்குது, பண வசதி கம்மியாகும், மனநோய் அதிகமாகும், ஸ்கின் டிசீஸ் அதிகமாக இருக்கும், உங்களுடைய மகனுடைய ஸ்பீடு இருக்காது. அதனால் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போ இன்னொரு கேள்வி கேட்டாங்க, எந்த திசையில் காய வைக்க வேண்டும்? அப்பா சூரியன் கிழக்குலேருந்து வராருப்பா, கிழக்கு திசையில் காய வைங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும்.
மேல் மாடியில் எங்கே வசதி இருக்கோ அங்கே காய வைங்க. ஏன்னா 4 பேர் இருக்கீங்கன்னா தனித்தனியாக ஒரு நூலை கட்டிட்டு ஒரு வயரை கட்டிட்டு காய வைங்க. ஆனால் சாயந்தரம் ஆறத்துக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடுங்க. இன்னொன்று சப்ஜெக்டுக்குள்ளே ஒரு சப்ஜெக்ட், இந்த துணி மேலேருந்து எடுத்துகிட்டு வர்றது பெருசு விஷயம் இல்லைம்மா. துணியை மடிக்கும் பொழுது பாருங்கள், நம்ம பனியனெல்லாம் என்ன செய்வோம், அப்படியே ரிவர்ஸாகவே அப்படியே மடிச்சிடுவோம். ஸ்ட்ரேட் பண்ணி உள்பாகம் உள்பாகமாகவே இருக்கணும். சொக்கா அயனுக்கு தானே போக போகுது அப்படின்னு சொல்லி அது வந்து கலர் போகக்கூடாதுன்னு அப்படி நம்ம ரிவர்ஸில் காய வைக்கிறோம். அந்த ரிவர்ஸுடைய துணியை அப்படியே நம்ம அயனுக்கு கொடுத்துடுவோம், அயன்காரன் வருவான். இது எல்லாமே வீட்டில் வந்து சண்டையே மூட்டி விடுற காரணம், நோய்கள் அதிகமாகிற காரணம். அதனால் துணியை மடிக்கும் பொழுதும் அந்த துணி ஸ்ட்ரெயிட்டாக மடிக்க வேண்டும். வடக்கு திசையிலையோ கிழக்கு திசையிலோ காய வைக்க வேண்டும். வீட்டில் வசதியே இல்லை அப்படின்னாலும் தெற்கு திசையில் துணியை காய வைக்கக்கூடாது. மேற்கு திசையில் வசதி இல்லை, வெளிச்சம் வரலை அப்படின்னு இருக்கும் பொழுதும் கிழக்கு அல்லது வடக்கு திசையில் தான் நீங்கள் துவைச்ச துணியை காய வைக்க வேண்டும். தவிர தெற்கோ மேற்கு திசையில் காய வைத்தால் அது உங்களுக்கு நோய் நொடி கொடுக்கும், முதுகு தண்டு வியாதி அதிகமாக கொடுக்கும். நீங்கள் இந்த சப்ஜெக்டில் ஒரு சப்ஜெக்ட் சொல்கிறேன். இந்த வீட்டில் ஆணி அடிக்கிறோம் இல்லையா, யார் யாருக்கு முதுகு தண்டு வியாதி இருக்கோ எல்லோரும் இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு நான் சொல்கிறத பண்ணுங்கள். வீட்டில் சவுத் சவுத் வெஸ்ட்டில் நீங்கள் வாழ்கிற ரூமில் ஆணி இருந்தால் அதை பிடுங்கிடுங்க. அங்கே துணி காய வைக்காதீங்க, உங்களுக்கு முதுகு தண்டு வியாதி ஓடிடும். முதுகு தண்டு வியாதி ஓடிடும். இன்னொரு ப்ரோக்ராமில் சொல்கிறது நான் இப்பயே இந்த ப்ரோக்ராமில் சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் துணி காய வைக்கும் பொழுது அது சவுத் வெஸ்ட்டில் காய வைக்கிறீங்க. எங்கள் வீட்டில் வந்து மறையிற சூரியன் தான் தெரியும் அப்படின்னா அங்கே எவ்வளோ ஆணி இருக்கோ அவ்வளோ உங்களுக்கு முது வியாதி இருக்குது அப்படின்னு ஒரு சாஸ்திரம் இருக்குது. அங்கே ஆணி அடிக்காதீங்க, சவுத் வெஸ்ட்டில் துணியை துவைக்காதீங்க, துணியை காய் வைக்காதீங்க. நோய் நொடி இல்லாமல் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.